வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் கடைசியாக வெளியான படம் என்றால் அது பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று மற்றும் பொன்னியின் செல்வன் பாகம் இரண்டு ஆகிய படங்கள் தான். இந்த படத்தில் தமிழ் திரையுலகின் பெரும்பாலான நட்சத்திரங்கள் நடித்திருந்தார்கள். லைகா மற்றும் மணிரத்னத்தின் மெட்ராஸ் டாக்கீஸ் நிறுவனம் இணைந்து தயாரித்த இந்த படத்திற்கு தேசிய விருதுகள் கிடைத்தது. படத்திற்கு இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்தார். இந்நிலையில் படத்தில் இடம்பெற்ற வீரா ராஜா வீரா பாடலை முறையான அனுமதியின்றி பயன்படுத்தியதற்காக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதாவது வீரா ராஜா வீரா என்ற பாடலை பயன்படுத்தியதற்காக ரூபாய் இரண்டு கோடி அபராதமாக செலுத்த வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பாடகர் ஃபயாஸ் வாசிபுதீன் தாகர் தொடர்ந்த வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. டெல்லி உயர்நீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்தில் சுமார் இரண்டு கோடியை செலுத்தவும் அந்த ஆணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காப்பிரைட்ஸ் விவகாரத்தில் பலரும் இளையராஜாவை குற்றம் சொல்லிக் கொண்டிருந்த நிலையில் தற்போது AR Rahman copyrights பிரச்சனையில் மாட்டிக்கொண்டது அனைவரையும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று திரைப்படத்திற்கு மொத்தம் நான்கு தேசிய விருதுகள் கிடைத்தது. சிறந்த தமிழ் படம், சிறந்த பின்னணி இசை, சிறந்த ஒளிப்பதிவு மற்றும் சிறந்த இசை வடிவமைப்பு என மொத்தம் நான்கு விருதுகளை இந்த படம் வென்றது. இந்நிலையில் படத்தின் இரண்டாம் பாகத்தில் இடம்பெற்றுள்ள பாடலான வீரா ராஜா வீரா பாடலானது தனது தாத்தா மற்றும் தந்தை உருவாக்கிய சிவாஸ்துதி பாடலை போல இருப்பதாக பாடகர் ஃபயாஸ் வாசிபுதீன் தாகர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் ஏ ஆர் ரஹ்மான் ரூபாய் இரண்டு கோடி அபராதம் செலுத்த வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.